J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரப் பாற்று. பொருள்: உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலை பெற்று வருகிறது. வேதவசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இன்னுமாய் கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன். பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். திருவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பூமியின் மேல் மழையை வர்ஷிக்க பண்ணி வெளிநிலங்கள் மேல் தண்ணீர்களை வருவிக்கிறார். மழை இல்லையேல் உழவில்லை, உழவில்லையேல் பயிரில்லை, பயிரில்லையேல் உயிரில்லை, உயிரில்லையேல் உலகில்லை. ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, எங்களை நினைவு கூர்ந்து ஏற்ற காலத்தில் எங்களுக்கு மழையை பொழிகிறதற்காய் உமக்கு நன்றி. நாங்களும் மழை நீரை வீணாக்காமல் நீர் எங்களுக்கு தருகின்ற வானத்தின் ஆசீர்வாதமாகிய மழையை சேமித்து வைத்து பயன்பெற கிருபை தாரும். அதன் மூலமாய் எல்லா உயிர்களும் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.